Hi friends, welcome to Pravi's Diary. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடி மாதம் அம்மனுக்கு கூழ் ஊற்றின வீடியோ தான். எங்கள் ஊர் வேத மாரியம்மனுக்கு பார்த்திங்கன்னா கூழ் வந்து ஊற்றுனாங்க. அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் அம்மனுக்கு கூழ் ஊற்றுறாங்க. அதனால் நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா அரிசி கஞ்சி வந்து செஞ்சுருந்தோம். பாருங்கள், இப்போ பார்த்திங்கன்னா அம்மா வந்து எடுத்துகிட்டு வந்து அதை ஊற்ற போகிறாங்க. இதை நம்ம செஞ்சுருந்த அரிசி கஞ்சி. இந்த பெரிய டவரால கிண்டிகிட்டு இருக்காங்க பாருங்கள். அதெல்லாம் வந்து ஊர் சார்பாக வந்து செஞ்சுருந்த கஞ்சி கூழ், அதாவது கம்மங்கூழ். இதே மாதிரி ஒரு பெரிய டவரால அந்த பக்கம் வந்து கேழ்வரகு கூழும் இருந்துச்சு. அது இல்லாமல் இன்னொரு பாத்திரத்துலேயும் செ செஞ்சு வச்சுருந்தாங்க. மூணு பாத்திரத்தில் வந்து கூழ் காய்ச்சி வச்சுருந்தாங்க ஊர் சார்பாக. நிறைய இருக்கவும் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி இருக்க மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு அதை எடுத்து இந்த கட்டிங்கெல்லாம் எடுத்து போட்டு தனியாக இன்னொரு பாத்திரத்தில் கரைச்சிட்டு இருந்தாங்க. உப்பெல்லாம் கம்மியாக போட்டு க கூழ் வந்து செஞ்சுருப்பாங்க போல். அதனால் கொஞ்சம் உப்பெல்லாம் போட்டு எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த அந்த கூழ்லேயே பார்த்திங்கன்னா மக்கள்லாம் எடுத்துகிட்டு வந்து இதில் கொஞ்சம் அரிசி கஞ்சும் ஊற்றிருந்தாங்க. அதனால் எல்லாமே ஈக்குவல் ஆகிடுச்சு. அதிலே பார்த்திங்கன்னா மோர் மிளகா, வெங்காயம், பச்சை மிளகான்னு சொல்லி எல்லாமே போட்டு வச்சு கிளறி கொடுத்தாங்க மக்களுக்கு. சூப்பராக இருந்துச்சு குடிக்க. ஆடி மாதம்னாவே அம்மனுக்கு கூழ் ஊற்றுறது தான் வந்து ஸ்பெஷலே. யார் யார் ஊர்லலாம் இந்த மாதிரி செஞ்சுருக்கீங்கன்னு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா ஊர்லேயும் மோஸ்ட்லி நான் வீடியோவில் பார்த்தா கூழ் ஊற்றுறது தான் வந்துட்டுருக்கு. பாருங்கள், சாய்க்குட்டிலாம் ஜாலியாக கோவிலில் வந்து என்ஜாய் பண்ணி விளையாண்டுட்டு இருந்தான். இதுதான் நம்ம ஊர் அம்மன் கோவில், வேத மாரியம்மன் கோவில். மக்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பூஜைக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே வந்து பூஜை பண்ணிக்கலாம், கூழ் ஊற்றிக்கலான்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க. பார்த்தீங்களா, சொன்னேன்னா இன்னொரு பெரிய டவரால இன்னும் கூழ் இருக்குன்னு சொல்லிட்டு, அதுதான் இது கேழ்வரகு கூழ் கூழ். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கம்மங்கூழ் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை முடிச்சிட்டோன்னா அப்படியே இந்த பக்கம் வந்து இந்த கூழையும் வந்து கரைச்சி விட்டாங்க. அப்புறம் மக்கள் ஊற்றுற அரிசி கஞ்சும் இதுவும் வந்து நல்லா மிங்கிள் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாத்தையும் வந்து சேர்த்து வச்சு கலக்கிட்டு இருந்தாங்க. இதுலேயும் நான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சின்ன சின்ன கட்டியெல்லாம் இருந்ததெல்லாம் எடுத்து அந்த இன்னொரு பாத்திரத்துலேயே போட்டு எல்லாமே வந்து நல்லா கலக்கி எடுத்துட்டாங்க. எல்லாம் ரெடி பண்ணி வச்ச பிறகு பார்த்திங்கன்னா பூஜை வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
எல்லாரும் சாமி கும்பிட ஆரம்பித்தாச்சு. கு குட்டீஸுங்கெல்லாம் விளாண்டுட்டு இருந்தாங்க. அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா பக்தி பரவசமாக எல்லோரும் நிறைய பேர் வந்து சாமி கும்பிட வந்துட்டாங்க. ஆகா ஓஹோன்னு வந்து கும்பல் கிடையாது, ஆனால் ஓரளவுக்கு கும்பல் வந்துருச்சு. அதுவும் கொஞ்சம் ஃபஸ்ட்டில் பார்த்திங்கன்னா ரொம்பவே கும்பல் இல்லாத மாதிரி தான் இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் கூழ் ஊற்றும் போது எங்கேருந்து தான் கூழ் வாங்க வந்தாங்களோ அவ்வளோ பேரும் வந்துட்டாங்க. கூழ் எல்லாம் நானாக நினச்சேன் இவ்வளோ கூழ் இருக்கே எப்படி தீரும்னு. ஆனால் பார்த்திங்கன்னா உடனே தீர்ந்துச்சு. அந்த அளவுக்கு வந்து மக்கள் வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. எங்கள் அம்மன் வந்து பார்த்திங்கன்னா சக்தி வாய்ந்த அம்மன். பாருங்கள் குட்டீஸ்லாம் எப்படி விழுந்து விழுந்து கும்பிட்றாங்கன்னு. இப்போ நம்ம சாய்க்குட்டியும் பார்த்திங்கன்னா நானும் விழுந்து கும்பிடுவேன்னு சொல்லிட்டு கண்ணாடி கையில் வச்சுருந்தான், கொடுத்துட்டு விழுந்து கும்பிட்டுட்டு இருக்கான். சஞ்சித் பார்த்திங்கன்னா தூக்கம் வருதுன்னு சொல்லி அழுதுட்டு தூங்க ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் நம்மளும் வந்து எல்லோரும் விபூதிலாம் சாமி கும்பிடு பூஜை முடிச்சுட்டு கொடுக்க ஆரம்பித்தாங்க. நம்மளும் போய் விபூதியெல்லாம் வாங்கினோம். சாமியை கும்பிட்டு விபூதியெல்லாம் வாங்கிட்டு அந்த விபூதி வாங்கிட்டு இருக்க கேப்லேயே பார்த்திங்கன்னா எல்லோரும் கூழ் குடிக்கவே ஆரம்பிச்சிட்டாங்க, கூழ் ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பக்கம் பார்த்தா எல்லோரும் பாருங்கள் கூ கூழ் வந்து குடிச்சிட்டு இருக்காங்க. கப்பும் வந்து வாங்கி வச்சு அந்த கப்லேயே வந்து எல்லாருக்கும் கோயிலில் வந்து ஊற்றி ஊற்றி கொடுத்தாங்க கூழ். பிள்ளைங்க எல்லாம் குட்டீஸ் எல்லாம் வந்து சூப்பராக கூழ் வாங்கி குடிச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் பெரியவங்க எல்லாமும் பார்த்திங்கன்னா நான் பாத்திரம்லாம் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து வீட்டில் இருக்க மற்றவங்களுக்கும் பார்த்திங்கன்னா கூழ்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க. நல்லா இருந்துச்சு, டேஸ்ட்டாக இருந்துச்சு. நானுமே கொஞ்சமாக கம்மங்கூழ் ஒரு இதில், கேழ்வரகு கூழ் ஒரு இதுலன்னு சொல்லிட்டு ரெண்டு இதில் வாங்கிட்டு வந்திருந்தேன். நல்லா இருந்துச்சு. அப்புறம் நாங்களும் எங்கள் ஃபேமிலியோடு உக்காந்து, இவங்க பார்த்திங்கன்னா எங்கள் அத்தை, நான், எங்கள் அத்தை, எங்கள் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே உக்காந்து, தங்கச்சி எல்லாரும் ஜாலியாக உக்காந்து கூழ் வந்து குடிச்சிட்டு ரிலாக்ஸாக கோயிலில் சாமியெல்லாம் கும்பிட்டு பொறுமையாக வீட்டுக்கு போனோம். லாஸ்ட்டாக தான் வீட்டுக்கு போனோம். எல்லாருமே பாருங்கள் ரிலாக்ஸாக வந்து கூழ் குடிச்சிட்டு இருந்தாங்க. இவங்க தான் எங்கள் வேத மாரியம்மன். அம்மனுக்கு வந்து நல்லா படையெல்லாம் போட்டு கூழ்லாம் வந்து ஊற்றியாச்சு ஆடி மாதத்தை முன்னிட்டு. யார் யார் ஊர்லலாம் இது மாதிரி வந்து பண்ணீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வரும். பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.